உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். சிவகங்கையில விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட இளைஞர் போலீசாரால அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஜெய்பீம் படம் பார்த்துட்டு அந்த படம் உள்ளத்தை உலுக்கிருச்சுன்னு சினிமா விமர்சனம் செய்த தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்க காவல்துறையை கூட நிர்வகிக்க தெரியாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில, சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில்ல காவலாளியா இருப்பவர் அஜித்குமார். இவரு அந்த கோயிலுக்கு வந்த பெண் பக்தரிடம் காரில் இருந்த 9.5 பவுன் நகையை திருடியதா அவர் மீது புகார் எழுந்திருக்கு. அந்த புகாரை அடுத்து திருப்புவனம் காவல்துறையினர் அஜித்குமாரை கைது செய்து விசாரணை செய்ததா கூறப்படுது. காவல்துறையின் விசாரணையில காவலாளர்கள் தாக்கியதால அஜித்குமார் மரணம் அடைந்ததா அவரின் உறவினர்கள் அவரோட உடலை வாங்க மறுத்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. லாக்அப் கொலைய மையமா வச்சு வெளிவந்த ஜெய்பீம் படம் பார்த்துட்டு ஜெய்பீம் படம் பார்த்தேன் உள்ளம் உலுக்கியது அப்படின்னு சினிமா ரிவ்யூ எழுதிய விடியா அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் எங்கே இருக்கிறார்னு எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி எழுப்பியிருக்காரு.